திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு, அதிகாரம் நட்பு ஆராய்தல். இது மகாபாரதத்தின் கதை. பகதத்தன் என்பவர் சோதிதம் என்னும் நகரத்து அரசர். சுப்ரதீபம் என்னும் பேராற்றல் மிக்க யானையை கொண்டு எவரையும் வெல்லும் திறன் பெற்றவர். வல்லவர் மட்டுமல்ல, நல்லவரும் கூட. பகதத்தன் வீரன் என்பதால் பாண்டவர்களில் வீரனான அர்ஜுனனும் பகதத்தனும் வீரரை வீரர் விரும்புவர் என்பதற்கேற்ப அன்பு கொண்டு இருந்தனர். பாண்டவர்களோடு போர் தொடுக்கின்ற போது பகதத்தன் நமக்கு துணையாக இருந்தால் போரில் வெற்றி பெற்று விடலாம் என எண்ணினான் துரியோதனன். எனவே அவனிடம் நட்பு கொண்டான். நட்பை பலப்படுத்த தனது நாட்டிலிருந்து செல்வங்களை பரிசாக அளித்தான். பல விருந்துகளை ஏற்பாடு செய்து அதில் அவனை மகிழ்ச்சிப்படுத்தினான். முடிவில் துரியோதனன் பகதத்தன் மீது உரிமை செலுத்தும் அளவிற்கு அவர்கள் நட்பு திண்மையானது. இதனால் பஞ்சபாண்டவர்கள் பகதத்தன் நட்பை விலக்கிக் கொண்டனர். துரியோதனன் தான் நினைத்தது போல தனது தீ நட்பு வலையில் பகதத்தனை விழ வைத்தான். பாண்டவர்களுடன் துரியோதனன் போர் அறிவித்த போது நட்பிற்காக பகதத்தன் பன்னிரெண்டாம் நாள் போரில் இருபதனாயிரம் யானை வீரர்களுடன் போரிட்டான். தனக்கு எந்த வகையிலும் பாண்டவர்கள் பகையாக இல்லாமல் இருந்தும் கூட தீயவன் துரியோதனிடம் நட்பு கொண்டதால் போரிட்டு தனது உயிரையே இழந்தான் பகதத்தன். நன்றாக ஆராயாமல் தீயவனோடு நட்பு கொண்டால் அது அவனுக்கு கேடு மட்டுமல்ல, அவரது தலைமுறைக்கும் துயரம் தரும் என்பதை ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் என்கிறார் நம் திருவள்ளுவர். ஆராய்ந்த நட்பு செழிக்கும், ஆராயாத நட்பு அழிக்கும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.